திருச்சிற்றம்பலம் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஐயாவுடைய அருட்பெரும் கருணையினால் ஐயாவுடைய திருமணியானது புதிய வகையில் அமைக்கப்பட்ட பதிவை மோகன் ஐயா கிட்ட அனுமதி வாங்கியிருந்தோம். சுவாமிக்கு உண்டான புதியதாக அமைக்கப்பட்ட ஐயாவுடைய திருமணியானது ஐந்து அளவுகளில் அமைச்சோம். ஆறு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதினஞ்சு, பதினெட்டுன்ற அளவுகளில் பாலிமார்பிள் சிலையாக அமைக்கப்பட்ட இந்த விக்கிரகமானது நிறைவான முறையில் அமைச்சு கோயில் நிர்வாகத்தார்கிட்ட ஒப்படைச்சோம். வருகிற நவராத்திரி விழா சிறப்பான முறையில் கொண்டாட இருக்கிறாங்க. ஐயாவுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட ஐயாவுக்கு உண்டான சிம்மாசனமானது ஐயாவுடைய திருமேனி மட்டும் ஃபைபரில் அமைச்சு பஞ்சவர்ணம் கலர் கொடுத்துருந்தோம். ஐயாவுக்கு உண்டான சிம்மாசனமானது ரொம்ப நிறைவான முறையில் அகலம் வந்து இருபத்தி நாலும் உயரம் மொத்தமாக ஒரு மூன்று அடி உயரத்தில் ரொம்ப அழகிய வேலைப்பாடுகள் முக்கியம் கொடுத்து அமைக்கப்பட்ட இந்த சிம்மாசனத்தில் சுவாமிக்கு உண்டான திருவாச்சியில் வலது இடது பக்கமும் யானை மயில் இருக்கிற மாதிரியும், சுவாமிக்கு உண்டான வலது இடது பக்கம் சிம்மாசனத்தில் சிங்கம் இருக்கிற மாதிரியும் அமைச்சு நிறைவான முறையில் ஒப்படைச்சோம். சுவாமியோட அருட்பெரும் கருணை. அன்பே சிவம்.